Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஆரோக்கியமான கருவேப்பிலையை வச்சு எப்படி ரொம்ப டேஸ்டான ஊறுகாய் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கருவேப்பிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதை டெய்லி சாப்பிட்றதுனால முடி பிரச்சனையிலேருந்து நம்மளை பாதுகாக்கலாம். அதே நேரத்தில் மூட்டு வலி இந்த மாதிரி பல நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். இரும்பு பேன் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன் நிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். நான் நாற்பது கிராம் புளியை அரை கப் தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா குழஞ்சி வரணும், நல்லா வெந்து வரணும். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து பேஸ்ட் மாதிரி ஆயிருக்கு. இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெரிய கடாய் எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நிறைய கருவேப்பிலையை வாங்கி நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம அஞ்சு கப் எடுக்க போகிறோம். நல்லா அழுத்தி அஞ்சு கப் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு கப் நல்லா அழுத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இது ஒரு கப், இந்த மாதிரி அஞ்சு கப் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா அஞ்சு கப்பையும் நான் சேர்த்துட்டேன். இதை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க எல்லா கருவேப்பிலையும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அந்த கடுகு, வெந்தயம் அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு. அதோட நம்ம இந்த புளி பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த புளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பேஸ்ட் பண்ண கஷ்டமாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து கூட நீங்கள் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். பாருங்கள், நாங்கள் எல்லா கருவேப்பிலையும் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். இப்போ அதே கடாய் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா பொன்னிறமாயிருச்சு. பத்து பல் பூண்டை நல்லா இடித்து வச்சுருக்கேன். ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகா இருக்கும், அதையும் நல்லா கிள்ளி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. வெள்ளை பூண்டு கருவேப்பிலெல்லாம் நல்லா பொரியணும். அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெள்ளை பூண்டெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆனில் இருக்கும்போது மிளகாய்த்தூள் சேர்த்திங்கன்னா நல்லா கரிஞ்சு போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை கப் மிளகாய்த்தூளும் கால் கப் உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பேஸ்ட்டையும் இப்போ சேர்த்துக்கலாம். டெய்லி நம்ம சாப்பாட்டில் கருவேப்பிலை இருந்தால் நம்ம ஒதுக்கி வச்சுருவோம். இந்த மாதிரி கருவேப்பிலை துவையல், கருவேப்பிலை சட்னி, ஊறுகாய், இந்த மாதிரி டெய்லி நம்ம வந்து கருவேப்பிலையை எந்த விதத்துலையாவது நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். அப்போ தான் நமக்கு இரும்பு சத்துலாம் வந்து நிறைய கிடைக்கும். பாருங்கள், இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எண்ணெயெல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம அப்படியே கலரி விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அருமையான ரொம்ப ஆரோக்கியமான ரொம்ப ரொம்ப டேஸ்டான கருவேப்பிலை ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. குடுகுடுன்னு ஓடி போய் நீங்களும் கருவேப்பிலை வாங்கி இதே மாதிரி ஊறுகாய் செஞ்சு அசத்துங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட. இது நல்லா சூடாறணுன்னு நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. கண்ணாடி பாட்டிலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வெயிலில் வச்சு நல்லா தொடச்ச பிறகு நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் நல்லா பாவிக்கலாம். இதை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன். உங்களுக்கு விருப்பமான அளவு போட்டு நல்லா பிசைஞ்சு சுட சாதத்தில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். தயிர் சாதத்தோட இந்த ஊறுகாவை தொட்டு சாப்பிடும்போது வேறு லெவலுக்கு கூட்டிகிட்டு போயிடும். அப்புறம் என்ன, என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.